iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் மேடு அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோதனை நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஐயா நிறைய மூலிகைகள் வச்சிருக்காரு. அது என்னென்ன அப்படின்னா, எருக்கை இளம் பூ, அதனுடைய மொட்டு, அதுக்கப்புறம் கொட்டைப்பாக்கு, வெற்றிலை, இது வச்சிருக்காரு. 2 மருந்துகள் வச்சிருக்காரு. ஒன்று கிட்னி கல் கரையும் மருந்து, இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்க கிட்னி கல் கரைய கசாய பொடி அப்படின்னு வச்சிருக்காரு. சரி, இது எதுக்காக வச்சிருக்காரு அப்படின்றத நம்ம அவர்கிட்டே கேட்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா நிறைய மூலிகைகள் வச்சிருக்கீங்க, இது எதுக்காகன்னு சொல்லுங்க.
வணக்கய்யா. ஆமாய்யா. கிட்னி கல் கரைக்கிறதுக்குயா.
கிட்னி கல் கரையிறதுக்கு.
ஆமாய்யா.
ஐயா, கிட்னி கல் இருந்துச்சுன்னா என்னென்ன சிம்டம்ஸ் வருங்க ஐயா?
வயிறு வலிக்கும், வாந்தி வரும், சாப்பிடவே முடியாது.
ம் ம்
ரொம்ப சைஸ் பெருசாகிடுச்சுன்னா தொடை வலிக்கும், முதுகும் வலிக்கும்.
ஓ, முதுகும் வலிக்கும்.
ஆமாம், அங்கே ஸ்டோன் வந்து டிஸ்டர்ப் பண்ண டிஸ்டர்ப் பண்ண யூரின் போகாமல் அவங்களுக்கு என்னென்ன வலி, அவங்களால அந்த வலியை வந்து வெளியே சொல்லவே முடியாது.
ஓஹோ. ம்
அப்படி ஒரு கொடூரமான வலி வலிக்கும்.
ஓஹோ.
இதுக்கு வந்து நம்ம சுலபமான ரெமெடி வந்து வெத்தலை, எரிக்கலை மட்டும் பாக்கு.
எப்படி எப்படி சொல்லுங்க ஐயா.
5 வெத்தலை.
நேர்களே, இது மாதிரி 5 வெத்தலை,
ஆமாம், பெரிய வெத்தலையாக
5 வெத்தலை எடுத்து இது பின்னாடி இருக்கல இந்த காம்பு நரம்பெல்லாம் கிள்ளிடணும்.
கிள்ளிடணும்,
இப்படி கிள்ளிடணும்,
அவ்வளோதான்.
சரிங்களா? கிள்ளிட்டிங்கன்னா இப்படி வெத்தலை ஆகிடும்.
2 எரிக்கலை மொட்டு,
5 வெத்தலை இப்படி கிள்ளிட்டு இதில் 2 எருக்கலம் மொட்டு, இந்த எருக்கலம் மொட்டு இருக்குல்ல, இது 2, இப்படி 2 எடுத்து வச்சுக்கணும். இப்படி 2 எடுத்து வச்சுக்கணும்.
ஒரு கொட்டைப்பாக்கு
எங்கிட்ட நிறைய கொட்டைப்பாக்கு இருக்கு, இதில் ஒரு கொட்டைப்பாக்கு எடுத்து வச்சுக்கலாம்.
போதும்.
இது என்ன பண்ணையா,
இதை உரலில் போட்டு இடிக்கணும்.
இப்போ இதுதான் உரல், இதுதான் உரலுன்னு வச்சுக்கோங்க. ஐயா ஃபஸ்ட்டு என்னத்த பண்ணையா,
வெத்தலை,
அதாவது ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்சிருக்கிற 5 வெத்தலைன்னு வச்சுக்கோங்க, நினச்சிக்கோங்க. இதை எடுத்து போட்டு நல்லா உலக்கில் இடிக்கணும். ரெண்டாவதுங்க ஐயா,
எரிக்கலை மொட்டு,
2 எருக்கலாம் பூ வச்சுருக்கேன். இந்த 2 எருக்கலாம் பூவை போட்டு இதையும் இடிக்கணும்.
கடைசியாக கொட்டைப்பாக்கு.
கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டைப்பாக்கு இருக்குது, வெத்தலை பாக்கு போகிற கொட்டைப்பாக்கு, இதையும் போட்டு நல்லா இடிக்கணும். இடிச்சிட்டு நல்லா இடித்து காலையில் என்ன பண்ணோம், அதை நல்லா இப்படி வலிச்சு என் வாயில் போட்டு மென்னுக்கிற பாருங்க.
வெத்தலை
இது மாதிரி வாயில் போட்டு காலையில் மெல்லணும். மென்றுட்டு இதுதான் டம்ளர்னா ஒரு 100 ml தண்ணியை வந்து பச்சை தண்ணி குடிக்கணும், சுடு தண்ணி இல்லை, பச்சை தண்ணி குடிச்சிடணும். குடிச்சிட்டு 2 இளநீ குடிக்கலாம் அதுக்கு பின்னாடி. இல்லைன்னா 1 லிட்டர் தண்ணி அதுக்கு பின்னாடி குடிக்கலாம். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வர்ற யூரினை பிடிச்சி பார்த்தோம்னா கல் கரைஞ்சி போகும், வெளியே கரைஞ்சி வந்துடும்னு சொல்றாரு.
ஸ்டோன் கரைஞ்சி வரும்.
சரிங்களா? இதை 3 நாள் சாப்பிட்டா போதும். புரியுதுங்களா? இதை சாப்பிட்றதுனால உங்கள் உடலுக்கு ஒன்றும் ஆகாது. ஒரு சிலர் கேட்பீங்க, எருக்கலை மட்டும் விஷமாச்சே, இது சாப்பிட்லாமா அப்படின்னு. நான் சொல்கிறேன், இந்த எருக்கலை மட்டுலேருந்து பிடுங்கின இந்த கோபுரம் மாதிரி இருக்கிற பூவை சேகரித்து இதோட மிளகு போட்டு அரைச்சி அதுக்கப்புறம் சளிக்கு மாத்திரை தயாரிக்கிறாங்க. அதனுடைய பேர் சுவாச கொடாரி மாத்திரை. சரிங்களா? எருக்கலம்பூவை மருந்தாக பயன்படுத்தினா மிகப்பெரிய மருந்து. அதை கண்ணில் பட்டா கண் பார்வை போயிடும், ஸ்கின்ல பட்டா புண்ணாயிடும், தவறி வாயில் எதனா விழுந்துச்சுனாக்க நிறைய விழுந்துச்சுன்னா விஷமாகும். அதனால தான் அந்த காலத்தில் ஏ போயிடாத போயிடாத, அது தொட்டுறாத தொட்டுறாத, எருக்கஞ்செடி விஷம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. ஆனால் காலாணி வந்தவங்களுக்கெல்லாம் இது வச்சா குணமாகும், வலி இருக்கிறவங்களுக்கு இது ஒத்தனை கொடுத்தா சரியாகும், இப்படி நிறைய மருத்துவ பயன்கள் அதிலும் இருக்குது. அதனால் விஷத்தையும் மருந்தாய் மாற்றக்கூடிய அனைத்து குறிப்புகளும் நம்முடைய முன்னோர்கள் அழகாக சொல்லி வச்சாங்க. அதில் ஐயா அருமையான ஒரு பதிவாக நமக்கு சொல்லியிருக்காரு. ஐயா, எத்தனை எம்எம் வரையும் கரைச்சிருக்கீங்க?
நம்ம மெடிசன் பவுடரை கொடுத்து 48 mm கரைச்சிருக்கோம்.
நேரிலே 1 mm 2 mm இல்லை, 48 mm. அதாவது ஒரு கோலி குண்டு சைஸ்க்கு அந்த கல் வந்து கரைஞ்சி வெளியே வந்திருக்கு, அப்படியே வரல, கரைஞ்சி வெளியே வந்திருக்கு. ஒருவேளை இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த மருந்து இதை எப்படி எடுத்துக்கணும் ஐயா?
ஒரே ஒரு பொட்டணம் காலையில் 50 மில்லி தண்ணியில் கரைச்சி குடிக்கணும்.
சரிங்க ஐயா.
பின்னாலே 2 இளநீ இல்லைன்னா 1 லிட்டர் தண்ணி. அந்நேரமே ஸ்டோன் கரைஞ்சிரும்.
சொன்னது புரிஞ்சுங்களா? ஒரு பேக்கெட்டை எடுத்து இளநீல குடித்தோம்னா அது பாட்டுக்கு ஸ்டோன் வெளியே வந்துடுன்றார். ஒரே ஒரு நாள். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு அப்டாமல் ஸ்கேன் எடுத்திருந்தீங்கன்னா மருத்துவ ஆலோசனைப்படி இதை எடுத்துக்கோங்க, இதையும் சரியாகும். இது இல்லாதவங்க நார்மலாக இந்த ரெமடியே போதும் உங்களுக்கு. ரொம்ப அற்புதமாக செஞ்சிருக்காரு. கண்டிப்பாக பார்த்து பயனடைங்க. நம்முடைய iyarkaiye marundhu channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.